بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين ولا عدوان إلا على الظالمين. صلى الله عليه وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا. أما بعد. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, பெரியார்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலாவுக்கு புகழ் அனைத்தும். அவனை புகழ்ந்தவனாக, அவனை அவன் மீது துதி செலுத்தியவனாக, அவனிடமே உதவி கூறியவனாக இன்றைய பாடத்தை நான் ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இன்றைய பாட தலைப்பாக நாம் தொடராக யௌமுல் ஜும்ஆ, ஜும்மா வெள்ளிக்கிழமை நாளை பற்றி, அதனுடைய சட்டங்களை பற்றி நாங்கள் பேசிக்கொண்டிருக்கின்றோம். இன்றைய பாடத்திலே ஹுக்மு கிராத் சூரத்துல் கஹஃப் யௌமுல் ஜும்ஆ வ ஃபதுல்ஹா, அல் கஹஃப் என்ற அத்தியாயத்தை வெள்ளிக்கிழமையிலே ஓதுவதும் அதனுடைய சிறப்பும் என்ன என்பது சம்பந்தமாக. சகோதரர்களே, கிராத்து சூரத்துல் கஹஃப் யௌமுல் ஜும்ஆ அமலுன் மன்தூபுன் இலைஹி, அல் கஹஃப் என்ற அத்தியாயத்தை ஓதுவது, வெள்ளிக்கிழமையிலே ஓதுவது ஒரு விரும்பத்தக்க ஒரு நபி வழி என்பதில் எந்தவிதமான மாற்று கருத்தும் கிடையாது. அதனுடைய சிறப்புகள் பலதரப்பட்ட ஹதீஸில் வந்திருந்தாலும் இங்கு நாம் ஒரு செய்தியை மட்டும் இங்கே சொல்ல விரும்புகின்றேன். அதை ஓதுவோருக்கு அது ஒளி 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 பிரகாசிக்கிறது. மா பைனஹு பைனல் ஜும்அத்தி, அதற்கும் இரண்டு ஜும்ஆக்களுக்கு மத்தியிலே ஒளி பிரகாசித்துக் கொண்டிருக்கிறது. சில ரிவாயத்துக்களிலே ஒளி பரவுகிறது. மின் தஹத்தி கதமிஹி, அவனுடைய பாதத்தடியிலிருந்து இல அனானி சமா, வானம் தெரி வானம் வெளியாகின்ற வரை, வானம் தெரிகின்ற வரை ஒளி பிரகாசிக்கின்றது என்று, மறுமையிலே அவனுக்கு ஒளி கொடுக்கும் என்றும் அவனுடைய பாவம் இரு ஜும்மாக்களுக்கு மத்தியிலே உள்ள பாவங்கள் மன்னிக்கப்படும் என்ற செய்தியும் அத்தர்ஹீபு தர்ஹீப் என்ற கிதாபிலே இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, வலா ஃபர்க ஃபீ தாலிக பைன யக்ரஅஹா லின்சான் மின் முஸ்ஹஃப் அவு அன் ظஹர் அன் ظஹரி கல்பின், ஒரு மனிதன் குர்ஆனை பார்த்து ஓதுவதற்கும் அன் லஹரு அன் லஹரி கல்பின், மரணமிட்டதை ஓதுவதற்கு மத்தியிலே வேறுபாடு வித்தியாசம் கிடையாது. குர்ஆனை பார்த்து ஓத வேண்டியவர்கள் பார்த்து ஓதலாம், மனனம் செய்தவர்கள் அதை மனனமாக ஓதலாம். இரண்டு கடையிலே வேறுபாடு வித்தியாசம் கிடையாது. வல்யௌமு ஷரஇ, ஷரஐயத்தான் அந்த நாள் மின் துலுஇல் ஃபஜ்ர், ஃபஜ்ர் உதயமானதிலிருந்து இலா குரூபிஷம், சூரியன் அன்றைய தினம் சூரியன் மறையும் வரைக்குமா இருக்கும். ஆகவே ஒரு மனிதன் இதா கரஆஹா பாத ஸலாத்துல் ஜும்ஆ, ஜும்மா தொழுகைக்கு பின்னால் ஓதினாலும் கூட அத்ரக்கல் அஜிர், அவன் கூலியை பெற்றுக்கொள்வான். இது பிஹிலாஃபில் ஹுஸ்லில் யௌமுல் ஜும்ஆ, வெள்ளிக்கிழமை குளிப்பதற்கு மாற்றமானது. வெள்ளிக்கிழமை குளிப்பை பொறுத்தவரையில் யகூனு கப்ல ஸலா, தொழுகைக்கு முன் குளிப்பதான் மார்க்கம். லிஅன்னஹு யக்திசாலு லஹா ஃபயகூனு முகத்தமன் அலைஹா, ஜும்மாவுக்காக அவனை குளிப்பது, ஆகவே ஜும்மாவுக்கு முன் குளிப்பது மார்க்கம் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இதா ஜா அஹதுக்கும் ஜும்ஆத ஃபல்யக்தசில், உங்களொருவர் ஜும்ஆ தொழுகைக்கு வர நாடினால் அவர் குளித்துக் கொள்ளோம் என்ற செய்தி புகாரிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. கிதாபுல் ஜும்ஆ அல் ஜும்ஆ என்ற அத்தியாயத்திலே பாப் ஃபதுல் குஸ்லி யௌமுல் ஜும்ஆ, வெள்ளிக்கிழமை குளிப்பதின் சிறப்பு என்ற பாடத்திலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. வல்லாஹு அலம் பிஸ்ஸவாப்.